வணக்கம் நண்பர்களே, Karumaandi Junction யூடியூப் சேனலுக்காக உங்கள் நண்பன் அமிர்தம் சூர்யாவின் வளமான வணக்கங்கள். நண்பர்களே, இந்த முறை நான் வழங்கும் இந்த காணொளிக்கு பெயர் நாடாளுமன்ற தேர்தலும் பயமுறுத்தும் பஞ்சாங்கமும் என்பதாகும். நண்பர்களே, ஒவ்வொரு தமிழ் வருட பிறப்புக்கும் பஞ்சாங்கத்தில், நம்மளுடைய பஞ்சாங்கத்தில் பார்த்தால் ஒவ்வொரு தமிழ் வருட பிறப்புக்கும் ஒரு பாடல் எழுதப்பட்டு இருக்கும். நம்மளுடைய முன்னோர்கள் வானவியல், ஜோதிடம் ஆகியவற்றில் ஆகிய கலைகளில் கரைகண்ட வல்லுநர்கள். அவர்கள் வரும் முன்பை வருவதை முன்பே கணித்து அதை பாடல் வடிவில் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு சித்திரை மாதம் பிறக்கும் போதும் பஞ்சாங்கத்தில் ஒரு பாடல் அச்சிடப்பட்டிருக்கும். பெரும்பாலும் அந்த பாடலின் அடிப்படையில் தான் அந்த ஒரு வருடம் நிகழ்கிறது என்பது ஆச்சரியமான ஒரு விஷயம். கொரோனா காலத்தில் வந்த பாடலில் கூட கொத்து கொத்தாக மனிதர்கள் இறப்பார்கள் என்றுதான் எழுதியிருந்தது. இப்பொழுது இந்த சித்திரை மாதத்துக்கு வரக்கூடிய தமிழ் வருட பிறப்புக்கு பெயர் குரோதி வருட பலன், குரோதி வருடம் என்று குறிக்கிட குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, சித்திரைக்கு இவ்வளவு சீக்கிரம் எதுக்கு இந்த பஞ்சாங்கம் சொல்லக்கூடிய புது வருட பலனை ஏன் சொல்ல வேண்டும் என்றால், கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணுன்றதுக்காகத்தான். வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, புயல் வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, அது வந்த பின்னே தவிப்பவன் தான் ஏமாளி என்பதை போல நாம் ஏமாளி ஆகிவிடக்கூடாது என்கின்ற ஒரு சின்ன அக்கறையின் பொருட்டும், இதன் வழியாக நம்மை ஆள்பவருக்கு ஏதாவது ஒரு தகவலை சொல்லலாம் என்பதும் தான் இந்த காணொலியின் மூலமாக நான் விரும்புவது. நண்பர்களே, எனக்கு படிச்சுட்டு நான் மட்டுமே இது இப்படி வரும் அர்த்தம் இருக்குதுன்னு சொல்லலை. கல்கி வார பத்திரிகையில் கல்கியினுடைய தீபாவளி மலர்களில் தொடர்ந்து ஆன்மீக கட்டுரைகளை எழுதக்கூடிய ஒரு சீனியர் ரைட்டர் தாக்கி நீலகண்டன் என்பவர், அவர்தான் ஸ்தல வரலாறு, ஆன்மீகம் குறித்தான அரிய தகவல்கள் தகவல்களை எல்லாம் தொகுத்து எங்களுக்கு கல்கி பத்திரிகையில் எழுதுவார். நான் கல்கியில் தலைமை துணை ஆசிரியராக இருந்தபோது அவரிடத்தில் இந்த பாடல் குறித்து மீண்டும் விளக்கம் கேட்டு தெளிவு பெற்றுத்தான் இந்த காணொலியில் இந்த பாடலையும் அர்த்தத்தையும் உங்களோடு வாசிக்கிறேன். வரப்போகிற சித்திரை மாதத்தில், அதாவது பிறக்க போகிற தமிழ் வருட பலன் பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது என்று பார்த்தால் அந்த பாடலை வாசிக்கிறேன் பாருங்கள். குரோதி வருட பலன். கோர குரோதி தனத் கொள்ளை மிகும் கல்லறினால் பாரிற் சனங்கள் பயமடைவர், கார்மிக்க அற்ப மழை பெய்யும், அக்கம் குறையும், சொற்ப விலை உண்டனவே சொல் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பாடலில் இருக்கக்கூடிய சொற்களை மட்டும் நான் மீண்டும் அர்த்தத்தோடு சொல்கிறேன். கோரம் என்றால் பார்க்க சகிக்க முடியாத கோரம். குரோதி என்றால் வன்மம், விரோதம், பழிவாங்குதல். கொள்ளை மிகும் என்றால் கொள்ளையடிக்கிறவர்கள் அதிகமாகி விடுவார்கள். கல்லறினால் திருட்டு பசங்க அதிகமாயிடுவானுங்க. பார் நாட்டில் ஜனங்கள் மக்கள், பயமடைவர் மிகுந்த அச்சத்துக்கு உள்ளாவார்கள். கார் அற்ப மழை, கொஞ்சமா மழை பெய்யும், போன வருஷம் மாதிரி வெள்ளம் வராது. அக்கம் என்றால் தானியம், அதனால் சொற்ப விலை, மழை கம்மியா இருக்குது அதனால் விளைச்சலும் கம்மியாகுது, அதனால் சொற்ப விலை, கொஞ்சமாக தான் பயிர் விளையும். எனவே காய்கறியினுடைய விலையேற்றம் அதிகமாகும், மழை குறைவாக பெய்யும், தண்ணீர் தட்டுப்பாடு வரலாம், திருடர்கள் பெருகி விடுவார்கள், கொள்ளையடிப்பவர்கள் அதிகமாகி விடுவார்கள், மக்கள் அச்சத்தில் இருப்பார்கள் என்று இந்த பாடல் சொல்கிறது. கோர குரோதி தனட் கொள்ளை மிகும் கல்லறினாட் பாரி சனங்கள் பயமடைவர், கார் மிக்க அற்ப மழை பெய்யும், அக்கம் குறையுமே சொற்ப விலை உண்டனவே சொல் என்று இந்த தமிழ் பாடல், பஞ்சாங்க பாடல் சொல்கிறது. நண்பர்களே, இப்போ இந்த பாடலை கேட்டு இந்த பஞ்சாங்கத்தை அல்லது வருமுன் விளைவுகளை முன்கூட்டியே சொல்லக்கூடியதை புரிந்து கொள்ளக்கூடிய அரசு இருந்தால், மக்கள் இருந்தால் உஷாரா இருப்பாங்க. தண்ணீர் சிக்கனத்துக்கு என்ன பண்ணலாம், தானியத்தை எப்படி சேர்த்து வைக்கலாம், காவலை எப்படி பலப்படுத்தலாம், மக்கள் பயம் இல்லாமல் இருப்பதற்கு இன்னும் எப்படி சட்டத்தை கடுமையாக்கலாம். அதைவிட முக்கியம், கள்ளரும் கொள்ளையடிப்பவர்களும் அதிகமாகாமல் இருக்க வேண்டும் என்றால் சித்திரை பலன் இது, நாடாளுமன்ற தேர்தலும் வருகிறது. எனவே சித்திரை மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நமக்கு என்ன இருக்கிறது என்றால் பொறுப்பு இருக்கிறது. வாக்களிப்பதற்கான பொறுப்பு. கொள்ளையர்களை பார்த்து அடிக்கா வாக்களிக்காமல், திருடர்களை பார்த்து வாக்களிக்காமல், நல்லவர்களை பார்த்து வாக்களித்தால் இந்த விளைவிலிருந்து ஒரு ஐம்பது சதவீதத்தை நாம் குறைக்கலாம். எனவே வருமுன் காப்பது தான் நல்லது. எனவே நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் அளிக்கப் போகிற வாக்கு கொள்ளையர்களுக்கு போகாமல், திருடர்களுக்கு கள்ளர்களுக்கு போகாமல், இருக்க வேண்டுமென்றால் இந்த சித்திரை வருட பலன், குரோதி வருட பலன் அதிகமாக பலிக்காமல் பாதியாக பலிக்கணும்னா நாடாளுமன்றத்தில் உங்களுடைய வாக்கும் உங்களுடைய புத்தியும் சேர்ந்து செயலாற்ற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இறைவனை பிரார்த்திக்கிறேன். எனவே இந்த சித்திரை மாத பலனை முன்கூட்டியே தெரிவிப்பதன் நோக்கம் இதுதான். நாடாளுமன்ற தேர்தலும் பயமுறுத்தும் பஞ்சாங்கமும். நண்பர்களே, மீண்டும் சொல்கிறேன், நம்மளுடைய முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.